Hi hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காளான் கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி 200 கிராம் காளான் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். இது மேலே தோல்லாம் இருக்கும், அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணணும். பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை இப்படி ஒரு பல் ஓட்டி வச்சுருக்கேன். அதுக்கு 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணணும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களோட சாய்ஸ், உங்கள்கிட்ட என்ன எண்ணெய் விருப்பம் இருக்கோ அந்த எண்ணெயில் நீங்கள் செய்யலாம். நான் இன்றைக்கி 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக சோம்பு, காளான் ஹீட்டுன்றனால நான் வந்து வெந்தயம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதுலேயே பிரிஞ்சி இலை, 4 கிராம்பு, 1 கிராம் ஒரு பட்டை, இதெல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க ஆனியனை சேர்த்து வச்சிடலாம். நான் 100 கிராம் சின்ன வெங்காயத்தை தட்டி வச்சிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது கூடவே இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே நான் 3 தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி அரைப்பாதான் வேகிற ஸ்டேஜ்லேயே நம்ம எடுத்து வச்சிருக்க 200 கிராம் காளானை சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு லிட் போட்டு மூடி ஒரு 5 மினிட்ஸ் வேக விடணும். 5 மினிட்ஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ பொடி ஐட்டம்லாம் சேர்த்துடலாம். நம்ம வீட்டில் அரைச்ச ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டால் நம்ம காளான் கிரேவி ரெடி. இதை லிட் போட்டு இப்போ மூடி வச்சிடலாம். லிட் போட்டு மூடி ஒரு 5 to 6 minutes நல்லா வேக வச்சிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் கொத்தமல்லி தூளை தூவி இறக்கிற வேண்டியதான். 5 to 6 minute ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்த்தலாம். ஆஹா, சூப்பராக நல்லா மேலால் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. காளான்லாம் சூப்பராக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை தூவிடலாம். செம்ம ஈஸியான டிஷ்ஷுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, ரைஸுக்கு எது கூட வேணாலும் வச்சு சாப்பிடலாம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.